cuddalore இல் தனியார் பேருந்து ஓட்டுநருடன் நடுரோட்டில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இயக்குனர் Cheran மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Cuddalore புதுச்சேரி சாலை வழியாக நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட பேருந்துகள் இயங்கி வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி அதே வழியாக இயக்குனர் Cheran காரில் பயணித்த போது பின்னால் வந்த தனியார் பேருந்து தொடர்ந்து அதிக ஹாரன் ஒலி எழுப்பியபடி வந்துள்ளது. இதனால் கடுப்பான Cheran நடுரோட்டில் காரை நிறுத்தி பேருந்து ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் அப்பேருந்து அதிக ஒலி எழுப்பியதாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இயக்குனர் Cheran மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகள் ஆதாரத்துடன் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் இயக்குனர் Cheran நடுவழியில் தகராறு செய்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக ஒலி எழுப்பியிருந்தால் காவல் நிலையத்திலோ அல்லது போக்குவரத்து துறையிலோ புகார் அளித்திருக்கலாம் என்றும், ஆனால் அதை விட்டுவிட்டு சட்டத்தை தனது கையில் எடுத்த Cheran மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.